இரண்டு நாட்கள் பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று தமிழ்நாடு வருகை. தற்போது மாலத்தீவில் உள்ள பிரதமர் மோடி அங்கிருந்து தனி விமானம் மூலமாக இன்று இரவு ஏழு புள்ளி ஐம்பது மணி அளவில் தூத்துக்குடி வருகிறார். அங்கு விரிவாக்கம் செய்யப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை மோடி அவர்கள் திறந்து வைக்கிறார். மேலும், நாளை கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறும் ஆடி திருவாதிரை விழாவில் பங்கேற்று ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயத்தை மோடி அவர்கள் வெளியிடுகிறார். இந்த திட்டங்கள் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் வளர்ச்சி பெரிதும் உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும், பிரதமர் தூத்துக்குடியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றவும் உள்ளார். தூத்துக்குடிக்கு வருவதை ஒட்டி ஐந்து அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாவட்ட எஸ்பி ஆல்பர்ட் ஜான் தலைமையில் இரண்டாயிரத்தி நூறு போலீசார், மத்திய பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணிக்கு குவிக்கப்பட்டுள்ளனர். தூத்துக்குடியில் ரூபாய் நாலாயிரத்தி எட்நூறு கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுதல் மற்றும் தூத்துக்குடி விமான நிலையத்தில் புதிய முனை கட்டிடத்தை திறத்தல். ஜூலை இருபத்தி ஏழு அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழனின் ஆயிரமாவது பிறந்த நாள் விழாவில் பங்கேற்பது மற்றும் அவரது நினைவு நாணயத்தை வெளியிடுதல். இந்த விழா சோழ பேரரசின் மாமன்னர் ராஜேந்திர சோழனின் ஆயிரமாவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பயணத்தின் போது அவர் திருச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பல தலைவர்களை சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இரண்டு நாட்கள் பயணமாக பிரதமர் மோடி தமிழகம் வருகையொட்டி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும், தூத்துக்குடி மற்றும் அரியலூர் பகுதிகளில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இந்த இரண்டு மாவட்டங்களில் ட்ரோன் கேமராக்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.